ச்சே, எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் தான் முக்கியம்னு வந்தேன் பாரு. ஏன் புத்திய சொல்லணும்? எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். அண்ணி நில்லுங்க அண்ணி, அண்ணி ஒரு நிமிஷம் நில்லுங்க. வேணா அண்ணி, என்னால நீங்களும் அண்ணனும் இப்படி சண்டை போட்டுக்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்காக யாரும் கடன் வாங்க வேணாம். நான் அண்ணன் கிட்ட பேசுறேன், நீ உள்ள வாங்க. உங்க அண்ணனுக்கு தான் என்னை விட நீ முக்கியமாயிட்டியே. நீயும் உங்க அம்மா வந்து எப்போதுமே முக்கியம். இது எனக்கு என்ன இன்னைக்கு நேரத்தை தெரியும், எப்பயோ தெரியும். இனி வாங்க நீ, நான் பேசுறேன். ஓஹோ, இப்போ ஒன்றும் தெரியாம நீடி கண்ணி அடிப்ப, பிள்ளையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியே ஆட்டுறேங்கிற, எல்லாம் ஒன்னால வந்தது. ச்சே, தகுதிக்கு மீறி ஆசைப்பட்டா இப்படிதான் நல்ல தண்ணீரோட நிற்கணும். எனக்கு எல்லாம் போக போக்கடல்ல நினச்சிட்டாரா உங்க அண்ணன்? நான் இல்லைனா தான் என் அருமை தெரியும். அண்ணி அண்ணி, ச்சே, எல்லாம் என்னால வந்தது. இப்படி பேலஸ் மாதிரி வீட்டை விட்டுட்டு இந்த மனுஷனுக்காக அந்த குருவி கூடுல இருந்தா நம்மளே வெளில போன்னு பாரா. எனக்கு என்ன போக இடமா இல்லை.
எங்க வந்த?
என்னம்மா வந்து பிள்ளைய வீட்டுக்குள்ள வான்னு கூப்பிடாம எங்க வந்தேன்னு கேக்குற?
நீ மாப்பிள்ளையோட ஜோடியா வந்திருந்தனா உன்னை ஆர்த்தி எடுத்து உள்ள கூப்பிட்டுருப்பேன். நீ என்னன்னா கையில பைய தூக்கிக்கிட்டு தனியால வந்திருக்க, அதான் எங்க வந்தேன்னு கேக்குற.
ஏம்மா, என் வீட்டுக்கு நான் வரத்துக்கு யாருக்கிட்ட கேட்கணும்?
ஓ வீடா? பைத்தியக்காரி, ஏது உன் வீடு? என்னைக்கு தாலி கட்டிட்டு உன் புருஷன் வீட்டுக்கு போனியோ அப்பவே அதுதான் உன் வீடு. இது எங்க வீடு.
ஏம்மா, நடந்தது தெரியாம நீ பாட்டுக்கு பேசாதம்மா.
எனக்கு மாப்பிள்ளைய பத்தியும் தெரியும், அந்த வீட்டை பத்தியும் தெரியும், உன்னை பத்தியும் தெரியும்.
ஏம்மா என்னம்மா இது? நீ என்ன ஏது நீ என் பக்கம் நியாயத்தையே கேட்காம இப்படி பேசிக்கிட்டே போற? அவர் தங்கச்சி கல்யாணத்துக்கு கடன் வாங்கணுமா? இவர் தான் கடன் வாங்கி கல்யாணத்தை நடத்தி வைப்பாராம். இதை கேட்டுக்கிட்டு என்ன சும்மா இருக்க சொல்றியா? இவர் கடன் வாங்கி செஞ்சுட்டா காலத்துக்கு அந்த கடனை யார் கட்டுறது? எனக்குன்னு பிள்ளைகள்ல.
அடி, கல்யாணம் ஆயிட்டா அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எல்லா உறவும் இல்லை நினைச்சிடக்கூடாது. ஏன் உன் தம்பி உன் கல்யாணத்துக்கு செய்யல, அப்ப மட்டும் இனிச்சிச்சு, இப்ப கசக்குதோ? இங்க பாரு அனிதா, நீ மாப்பிள்ளையோட வந்திருந்தா உனக்கு விருந்து சாப்பாடு போட்டு வாசல்லே நின்று வரவேற்றிருப்பேன். ஆனா நீ மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையோட குடும்பத்தையும் வேணான்ட்டு வந்திருக்க. இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை. சொந்தம் பந்தம் சாதி ஜனம் எல்லாத்தையும் சேர்த்து அரவணைச்சு போறதுதான் கல்யாண வாழ்க்கை. நான் மட்டும் வாழ்ந்தா போதும்னு வாழ்ந்தா அதுல வாழ்க்கையும் இல்லை, அதுக்கு அர்த்தமும் இல்லை.
அம்மா
நாளைக்கு உன் தம்பிக்கும் ஒரு நாள் கல்யாணம் ஆகும். அவன் பொண்டாட்டி வந்து உனக்கு ஏன் செஞ்சீங்கன்னு உன் தம்பி கிட்ட கேட்டா அப்ப என்ன சொல்றது? அப்ப உன் மனசு என்ன வேதனைப்படும்னு யோசிச்சு பாரு. அதே வேதனை தான் இன்னைக்கு அவங்க மனசை படுத்திட்டு நீ வந்திருக்க.
இல்லைம்மா, ஒரு 1 லட்சம் 2 லட்சம்னா கூட பரவாயில்ல, 30 லட்சங்கிறப்போ.
என்ன வேணா இருக்கட்டும் முடி, எதா இருந்தாலும் அங்கேயே இருந்து பேசி பக்குவமா புரிய வச்சிருக்கணும். இப்படி பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு வந்தா என் வீட்டுல உனக்கு இனி இடம் இல்லை, போ வெளியில.
ஏம்மா, நான் சண்டை போட்டுட்டு வந்துட்டேம்மா, நீ போன்னு சொன்னா நான் எங்கே போவேன்?
எங்க வேணா போ, ஆனா இங்க உனக்கு இடம் இல்லை. அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். மாப்பிள்ளையோடையும் மாமியார் சம்மதத்தோடையும் வந்தா வா, இல்ல உன் பிறந்த வீட்டுல உனக்கு இடம் இல்லை. அதை இன்னைக்கே சொல்லிட்டேன். நியாயமான காரணத்தினால நீ வந்திருந்தா வாடின்னு உள்ள கூட்டிட்டு போயிருப்பேன். நீ வந்தது உன் முன் கோபத்தாலேயோ உன் முரட்டு பிடிவாதத்தாலேயோ. இதுக்கெல்லாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது. முதல்ல போ.
அங்கேயும் வேணான்ட்டு வந்துட்டேன், இங்கேயும் நீ உள்ள விட மாட்டேங்கிறனா நான் எங்கே போறது?
எங்க வேணா போ, ஆத்துல குளத்துல விழுந்து கூட சாவு, ஆனா என் வீட்டுல உனக்கு இடம் இல்லை. கருப்பையா, கேட்டை இழுத்து மூடுறா.
நம்ம அம்மாவை எப்படி பேசுனது? எதுக்கு தான் இவ்வளோ கல்யாணம் பண்ணோம்னு இருக்கு, கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை. ஏம்மா, நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேம்மா, அண்ணி வரவே இல்லை, போயிட்டாங்க. போனா விடுமுல்ல, நீ எதுக்கு போய் கெஞ்சுற? அவ திமிர் அடங்கி அவளே வருவா. நீ எதுக்கு போற? போய் வேலையை பாருங்க. அரவிந்தா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை சொல்லிட்டேன். ஏம்மா, நான் என்னம்மா பண்ணேன்? அவ பேசுனதை பாத்தீங்கல்ல, இதெல்லாம் ஒரு குடும்பத்து பிள்ளை பேசுற பேச்சா? டேய், அவ பணக்கார வீட்டு பிள்ளைடா, நீ தானே அவ வேணும்னு ஆசையை விரும்பி கட்டிக்கிட்ட. இப்போ குத்துது கொடையுதுன்னா வாழ வந்த பிள்ளையை இப்படி பாதியிலே அனுப்பின பாவம் யாரை வந்து சேரும்? நம்ம குடும்பத்து மேல ஒரு பழிச்சொல் வந்து விழுந்தா குடும்பம் நல்லா தலை நிமிர்ந்து வாழ முடியுமாடா? வாழ வந்த மருமகளை மகளுக்காக துரத்தி விட்டுட்டான்னு தானே பேசுவாங்க. அம்மா, யார் என்ன பேசினாலும் எனக்கு கவலை இல்லை. நான் எனக்கு என்ன சரியோ அதை தானே செய்யறேன். அவ அம்பிட்டு பேசுறா, என் தங்கச்சிக்கு நான் செய்யாம யார் செய்வா? நான் தான் செய்வேன். என் பொண்ணுக்கு என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத நான் முடிவு பண்ணிக்கிறேன். நீ செய்யணுமா வேணாமாங்கிறத உன் பொண்டாட்டியோட சேர்ந்து பேசி தான் முடிவெடுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி தான் உன் வாழ்க்கையில எந்த முடிவாக இருந்தாலும் நீ மட்டும் எடுக்க முடியும். கல்யாணத்துக்கு அப்புறம் அனிதாவும் நீயும் சேர்ந்தது தான் ஒரு வாழ்க்கை. அவளும் சரின்னு சொன்னாதான் நீ கடனை வாங்கலாம், கடனுக்கு சீர் செய்யலாம். இல்லையா அந்த பிள்ளைக்கு எடுத்து சொல்லி புரிய வச்சு சம்மதிக்க வை, தப்பு இல்லை. அதை விட்டுட்டு அவளை ஏன் கண்ணு முன்னாடியே அடிக்க வீட்டை விட்டு போன்னு சொல்ற எந்த பொண்ணுடா இருப்பா? ஏம்மா, அவ பேசின பேச்ச பாத்தீங்கல்லம்மா, 1000 பேச்சு பேசியிருக்கலாம். அவளை வீட்டை விட்டு போன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. கட்டின பொண்டாட்டியை கை நீட்டி அடிக்கிறவெல்லாம் மனுஷனே கிடையாது. அம்மா, என்னடா அம்மா அம்மான்னு? நாளைக்கு உன் தங்கச்சி என் மாப்பிள்ளை அடிச்சா நீ பாத்துக்கிட்டு இருப்பியா? இல்லம்மா. உங்ககிட்ட நான் எந்த பதிலும் எதிர்பார்க்கல. போ, போய் என் மருமகளை கூட்டிக்கிட்டு தான் வரணும். அம்மா, என் மருமகளோட வந்தேன்னா நான் இந்த வீட்டில் இருப்பேன். இல்லை நானும் உன் தங்கச்சி முல்லையும் வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். அம்மா, என்னடா அம்மா நம்மான்னு? போ, போய் முதல்ல உன் பொண்டாட்டியை கூட்டிட்டு வா. அழுவாத முல்ல, உன் கல்யாணம் என்ன நடக்கும், அதுக்கு இந்த அம்மா உத்தரவாதம் தரேன். நீ உள்ள போ.
வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நான் ஒருத்தி தான் காரணம். ச்சே. அடியே மல்லிகா, மல்லிகா, எங்கள் அத்தைலாம் அலமேலுங்கிற வார்த்தைக்கு ஆங்கிறப்பயே என்ன தேனை வந்து மின்னல் கணக்காக நிற்பேன். இவன் என்னன்னா கூப்பிட்டு 5 நிமிஷம் ஆகுது, என்னன்னு கேட்கல. கிளவி ஏதோ தண்ணி தாக அடிக்கும், மாத்திரை மருந்து கேட்கும், வயசானதாச்சே வந்து பக்கத்தில் நிப்போன் இருக்கால. எனக்கு என்ன விக்கி செத்தா சாகட்டோன்ல இருக்கா?
சொல்லுங்க அத்தை.
ஏண்டி கூப்பிட்டா ஆகும்னு சத்தம் இல்லை, நீ பாட்டுக்கு வந்து நிற்கிறவ. எம்பிட்டு நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லைங்க, துணி அலசிட்டு இருந்தேன், தண்ணி சத்தத்துல கேட்கல, அதான் இப்பதான் கேட்டுச்சு, அதான் ஓடி வந்துட்டேன்.
சரி சரி, வேலையெல்லாம் ஆச்சா?
ஆ ஆச்சுத்த.
சமையல்லாம் முடிஞ்சாடியே?
ஆ முடிஞ்சுத்த முடிஞ்சுச்சு.
அக்கா யார் ஏடியாது? நம்ம வீட்டு வாசல்ல யாரோ சத்தம் கேட்குது.
தெரியலையே அத்தை. வாங்க மாப்பிள்ள வாங்க.
வரேன்க்கா. பாட்டிமா நல்லா இருக்கீங்களா? ஆ வாயா, வா வா, நானும் நல்லா இருக்கேன். வா, இப்போதான் என் வீடே பிரகாசமா இருக்கு. ஏன் பாட்டிமா? என்ன நம்மள ஒரே ஸ்டேட்டஸியா? இம்முட்டு நாள் நான் ஸ்டேட்டஸுக்கு தகுதி இல்லாதவங்களோடலாம் வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்னைக்கு நீ வந்தோடனே என் வீடே பிரகாசமாயிருக்கு. பாட்டிக்கு எப்போ பாரு ஜோக்கு தான். நம்ம சீரியஸாக பேசிட்டு இருக்கோம், நம்மள காமெடி பண்றோங்கிறான். இவன் எதுக்கு இங்கே வந்தான்?
தம்பி உட்காருங்க தம்பி, இந்த காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அக்கா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் என் கூட கொஞ்சம் வந்தால் நல்லா இருக்கும்.
எங்க தம்பி?
இல்லை ஒரு முக்கியமான இடத்துக்கு தான். நீங்கள் வரீங்களா? நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்றேன், நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இல்ல தம்பி, இந்த வேலை இருக்கு.
அக்கா ஒரு நாள் தானே, போயிட்டு ஒரு 2 மணி நேரத்தில் அனுப்பிச்சி வச்சிடுறேன். நானே கொண்டு வந்து உங்கள் வீட்டில் விட்டுறேன். என் கூட மட்டும் வாங்கக்கா.
அது வந்து
பாட்டிமா நீங்களாவது சொல்லுங்கள், அக்கா என் கூட வர சொல்லி. நீங்கள் சொன்னால் அவங்க கேட்பாங்க. யார் யார் இந்த வீட்டில் ஏன் பேச்செல்லாம் மதிக்கிறா? எல்லாம் அவங்க இஷ்டம் தான், அவங்கவுங்க அவங்க இஷ்டத்துக்கு தானே முடிவெடுக்கிறாங்க. பார்த்தீங்களாக்கா, பாட்டிமாவே சொல்லிட்டாங்க உங்கள் இஷ்டம் போல இருக்க சொல்லி. போங்க, சட்டுன்னு கிளம்பி வாங்க, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வாங்கக்கா.
சரிப்பா சரிப்பா, அந்த வாரேன். அத்தை போட்டு பார்த்தேன்.
இவனே பணக்கார இடம், இவனை பகச்சுக்கிட்டோம் நமக்கு தான் ஆபத்து. அதனால அனுப்பி வைப்போம். போயிட்டு பொழுதோட வா. வர வர இந்த மாதிரி ரொம்ப மோசம், மருமகளுக்கு சால்ரை அடிச்சுக்கிட்டே இருக்கு. ச்சே. அப்புறம் என்ன, பாட்டிமாவே சொல்லிட்டாங்க, வாங்கக்கா.
சரி தம்பி சரி, போயிட்டு வந்துடுறேன். பிள்ளைங்க வரத்துக்குள்ள வந்துடுறேன், பார்த்துக்கோங்க.
ம் வரேன் பாட்டிமா. ஏமா உனக்கு இதெல்லாம் நல்லா இருக்கா சொல்லு. ஏண்டி என்னத்தை கொடுத்த நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்றதுக்கு? ஆ, உன் மருமகளை அவன் எங்கே ஏதுன்னு சொல்லாம கூப்பிட்றான், நீ அனுப்பி வைக்கிற, இதெல்லாம் நல்லாவா இருக்கு? எனக்குலாம் இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. அடியே நீயே இம்புட்டி யோசிக்கிறப்ப நான் யோசிக்க மாட்டேனா? நான் அவளை ஊர் சுத்த அனுப்புவானாடி? அவன் கூப்பிட்றான், அவனெல்லாம் பகச்சிக்க கூடாதுடி. அவன் பெரிய பணக்கார இடம், 4 பெரிய பணக்காரவங்க நமக்கு சாதகமாக இருந்தாதான் நமக்கும் நம்ம பொழப்பு பண்ணுறதுக்கும் நல்லது, தெரிஞ்சுக்க. உன்ன மாதிரி இந்த ஆத்தா எடுத்தோம் கௌத்தம்னு முடிவு எடுத்திருந்தா இன்னைக்கு உங்கள் 3 பேரையும் உங்கள் அப்பா இல்லாமல் வளர்த்து ஆளாக்கியிருக்க முடியுமா? நான் எது செஞ்சாலும் நாளையும் 4 வாட்டி யோசிச்சு தான் செய்வேன். போ, போய் பாரு, உன் வேலையை மட்டும் பாரு. நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்னு தேவையில்லாமல் கேட்டு பிரச்சனை பண்ணாத, அப்படி தான் சொல்லுவேன். என்னமோ பண்ணு. ச்சே போமா. இவன் எதுக்கு கூட்டிகிட்டு போகிறான்? ஏதோ பிரச்சனை இருக்குது. கொஞ்ச நாளாகவே இவன் ஃபோனை தனியாக எடுத்துகிட்டு போய் பேசுகிறா. கல்யாணத்தில் ஏதோ சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிக்கிறேன், இந்த அலமேலு எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறேன்.